நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நிறைய பேர் கால் பண்ணி இன்னைக்கு என்ன தெரியுங்களா கேட்டாங்க, ஆடி பெருக்கு ஆடி பதினெட்டு என்ன சார் செய்யறதுன்னு கேட்குறாங்க. சார், ஆடி பதினெட்டுன்றது ஒரு முக்கியமான ஒரு திருவிழா சார். அது அந்த பதினெட்டு ஆடி பதினெட்டு ஆடி பெருக்குன்னுவாங்க. அந்த ஆடி பெருக்குல செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களை நான் சொல்றேன் கேளுங்க. இந்த விஷயங்களை நீங்கள் செய்தீர்கள் என்றால் மிகப்பெரிய புண்ணியவான்களாக அடுத்த பிறவியில் போற்றப்படுவீர்கள் சார். இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு நீங்க என்ன செய்கிறீர்களோ அப்படியே பெருகும் சார் உங்களுக்கு. அப்ப இந்த ஆடி பதினெட்டு பதினெட்டு அன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்கள் வீட்டில் அம்மன் படம் இருந்தால் அம்மன் படமோ இல்லை குலதெய்வ படம் முன்னாடி மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைக்கணும். மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து விளக்கேற்றி ஒரு சிறு துண்டு வெல்லம் வைத்து நெய்வேத்தியம் செய்யுங்க. கற்பூர தீபாராதனை காட்டுங்க சார், போதும். அதற்கடுத்த விஷயம், ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க வீட்டிற்கு தேவையான அரிசி, பச்சரிசி, பச்சை கற்பூரம், பட்டை லவங்கம், கல்லுப்பு, மஞ்சள், விரலி மஞ்சள், குங்குமம், இதெல்லாம் வீட்டுக்கு தேவையான பொருட்களை கண்டிப்பாக வாங்கி குவிக்கணும் சார். முடிஞ்சா தங்கம் கூட வாங்குங்க, தங்கம் வெள்ளி இதெல்லாம் வாங்கி உங்க வீட்டில் வைங்க. ஊறுகாய் வகைகள் வாங்கி வைங்க. ஊறுகாய் வகைகள் ஐந்து வகை ஊறுகாய்களை வாங்கி வைங்க. இதெல்லாம் மகாலட்சுமி தாண்டவம் ஆடும் சார். இது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மூணாம் தேதி வருது. அடுத்த மாசம் ஆகஸ்ட் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று இந்த ஆடி பெருக்கு வருது. இந்த நாளில் நான் சொல்லும் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிங்க வீட்டில். அதற்கடுத்து மூன்றாவதாக தான தர்மங்கள் செய்யணும் சார். ஆடி பெருக்கு அன்னைக்கு செய்கிற தான தர்மங்கள் மிகப்பெரிய புண்ணிய பலனை கொடுக்கும் சார். ஆடி பெருக்குனாவே மிகப்பெரிய அளவில் பெருகும் உங்களுக்கு அந்த புண்ணியம். ஒரு மூணு பேருக்கோ நாலு பேருக்கோ உணவு வாங்கி கொடுங்க. உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. இந்த உதவிகள்லாம் செய்தீங்கன்னா ஆடி பெருக்கு அன்னைக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் சார் உங்களுடைய வாழ்க்கையில. உங்களுக்கு சில நேரங்களில் கெட்ட தசாவே நடந்தாக்கா இந்த புண்ணியங்கள் வந்து உங்களை காக்கும் சார். உங்கள் தலையை காக்கும். தர்மம் தலை காக்குன்றாங்க இல்லையா, இதுதான். அதற்கடுத்து நான்காவதாக ஒரு சிலர் வந்து தாலி கயிறு மாத்துவாங்க தெரியுங்களா? அந்த தாலி கயிறு மாத்தறதுக்கு உகந்த நாள் சார் இது. பெண்களுக்கு உகந்த நாள் அது. அந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை, நல்ல நேரம் சொல்றேன், நோட் பண்ணிக்கிங்க. காலை ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்காக்குள்ள நீங்க மாத்திடணும் தாலி கயிறு. தாலி கயிறு மாற்றி விட்டு மூன்று சுமங்கலிகளுக்கோ அல்லது ஐந்து சுமங்கலி பெண்களுக்கோ வளையல், புது வளையல், மஞ்சள் குங்குமம் மற்றும் பூ அது கொடுங்க போதும். அப்படி இல்லையா மஞ்சள் கயிறு மா அந்த தாலி கயிறை மாற்றி விட்டு மாங்கல்யத்தை மாற்றி விட்டு மாங்கல்ய மாங்கல்யத்தை அந்த சமயத்துல வந்தா மாங்கல்ய பலம் ஏற்படும் சார் உங்களுக்கு. யாருக்கு? பெண்களுக்கு மாங்கல்ய பலம் வரும். அப்போ கணவனுக்கும் ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், உங்களுக்கும் ஒரு நல்ல உள்ளத்தை கொடுக்கும், நல்ல மனசை கொடுக்கும். அது மட்டும் இல்ல, அந்த தாலி கயிறு மாத்துறீங்க இல்லையா, அந்த மாங்கல்ய கயிறு மாத்துற அன்னைக்கு உங்களால இந்த வளையெல்லாம் வாங்கி கொடுக்கலன்னா கூட அட்லீஸ்ட் கொஞ்சம் பூ குங்குமமாவது கொடுங்க. ஒரு மூணு சுமங்கலிகளுக்கு ஐந்து சுமங்கலிகளுக்கு நெத்தியிலாவது இட்டுக்கு சொல்லி சொல்லுங்க. இதெல்லாம் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் சார். இதுல வந்து என்னன்னாக்கா இந்த நல்ல நேரம் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தான் ஆடி பதினெட்டு அன்றைக்கு தான் இந்த ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு நீங்க ஏழே முக்கால் இருந்து எட்டு மணிக்குள்ள ஸ்டார்ட் பண்றதுன்னு தான் நான் சொல்றேன். ஏன்னாக்கா அந்த சமயத்துல தான் அந்த குரு ஓரை இருக்கு சார். எட்டு மணிக்கு மேல அங்காரக ஓரை மாறிடுது, அதாவது செவ்வாயோட ஓரை வந்துடுது. அதனால ஏழே முக்கால் இருந்து எட்டுக்குள்ள நீங்க அதை தொடங்கிட்டா கூட போதும். அந்த மாங்கல்ய கயிறை மாற்றுவதற்குண்டான ஸ்டார்ட் பண்ணிட்டா போதும். ஆரம்ப நிலை இருந்தா கூட போதும். ஆரம்பம் தான் சார் முக்கியம். அதனால ஆரம்ப நிலை மிகவும் முக்கியமானது. எனவே நேயர்களே, இந்த ஆடி பெருக்கு ஆடி பதினெட்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில ஏழே முக்கால் இருந்து எட்டே முக்கா நான் சொல்லும் அனைத்தையும் இந்த நேரத்தில் செய்தால் மிகப்பெரிய புண்ணிய பலன். நெய்வேத்தியம் பண்ணுங்க சாமி படத்துக்கு. அந்த ஏழே முக்கால் இருந்து எட்டே முக்காக்குள்ள அரிசி பருப்பு என்னென்ன பொருள் சொன்னோம் அது எல்லாத்தையும் வாங்கி வைங்க. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருள்களையும் வாங்குங்க. முக்கியமா பச்சை அரிசி, வெல்லம், பட்டை லவங்கம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கல்லுப்பு முக்கியமாக வாங்குங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப வீட்டுக்கு மகாலட்சுமி தாண்டவம் ஆடக்கூடிய பொருட்கள் சார். இதெல்லாம் வாங்கி வைங்க. அதற்கடுத்து இந்த தான தர்மங்களை செய்யுங்க. அதற்கடுத்து மாங்கல்யம் மாற்றுவதற்கு உகந்த நாள் அந்த ஏழே முக்கால் இருந்து எட்டு மணிக்குள்ள ஸ்டார்ட் பண்ணுங்க. எட்டே முக்காக்குள்ள முடிச்சிடுங்க. ஆனா ஸ்டார்ட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஏழே முக்கால் இருந்து எட்டு மணிக்குள்ள ஸ்டார்ட் பண்ணிடணும். நீங்க அந்த மாங்கல்யத்தை மாத்துறதுக்கு உண்டான ஆரம்பிக்கிற வேலையை செஞ்சிடுங்க. அதுவே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயம் கொடுக்கும் சார். எனவே நேயர்களே, இந்த டைமை, இந்த நேரத்தை, இந்த ஆடி பெருக்கு பதினெட்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஏழே முக்கால் இருந்து எட்டே முக்காக்குள்ள அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.